இன்று வந்து நம்முடைய இந்த 116வது zoom மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். உங்களது பார்வைகளை இதுல பேச விரும்புறவங்க உங்க கருத்துக்களை வந்து சொல்லலாம். சொல்லுங்க ஜேம்ஸ், பேசுங்க தம்பி.
சார், எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் மீன்ஸ் இவ்வளோ ஒரு எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன தோணுது அப்படின்னா, எப்படி இருந்த நாம இப்ப எப்படி ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு காமெடிக்கு தகுந்தவாறு தான் நம்ம இப்ப இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? அதுக்கு நான் வந்து ஒரு சில 2-3 விஷயம் என் மனசுல பட்ட மட்டும் சொல்றேன் நானு. இப்போ சார், நீங்க ஒரு தப்பு பண்ணலன்னா நீங்க எதுக்காக நீங்க ரியாக்ட் பண்ணணும்? இப்போ ஏதோ ஒரு கொலை நடக்குது அப்படின்னா kcp sir எதுக்காக நீங்க ரியாக்ட் பண்ணணும்? If you are not guilty, if you are not involve in this matter, நீங்க அதுல இது இன்வால்வ் இல்லைன்னா you don't have to react anything. அப்போ இவர் எதுக்காக போயிட்டு எதுவுமே அபிஷியலா இதுவரை எதுவுமே வந்து யாருமே வந்து சொல்லல இபிஎஸ் வந்துட்டு இந்த மாதிரி இதுல இருக்காரு அப்படின்னு. இவராட்டே போயிட்டு என்ன கூப்பிடுறாங்க என்ன கூப்பிடுறாங்க என்ன வச்சுட்டாங்க அப்படின்னு எதுக்காக சொல்லணும்? சோ there is something, இதோ ஒரு கனெக்டிவிட்டி இவருக்கு இருக்கு அப்படின்னு தான் தோணுது ஒரு மக்கள் மத்தியில, ஒரு சாதாரண மனுஷனா. ஓகே, ஒண்ணு இது வந்து எந்த அளவு உண்மைன்னு நமக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. But it will be reflect one day. Okay okay, அது ஒண்ணு. இவங்க தேவையில்லாமடி பேனிக் ஆகுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். எதுக்காக இது பண்றாங்க அப்படின்னு புரியல. அப்புறம் வந்து அமைச்சர்களுக்கு புகழ் துதி பாடல்கள், இது ஆளுங்கட்சியை பற்றி. ஓகே, இப்போ நல்லது பண்ணா பாராட்ட வேண்டியது தப்பு இல்லை, அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா பட் பை the time நான் 9 முறை சட்டமன்றம் இருந்த 45 இயர்ஸா அவர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு. இதுவரை இந்த மாதிரி ஒரு இதுவே நடக்கல அப்படின்னு சொல்றது எந்த அளவு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் இவங்க எல்லாருமே இந்த அளவு பயப்படுறாங்கன்னு எனக்கு புரியல. பயப்படுறதுக்கு ரீசன் மேபி இவங்க வந்து நான் இது ஊழல் பண்ணிருக்கலாம், அதை பண்ணிடலாம், what ever it is, நமக்கு தெரியாது. நம்ம ஏதோ ஒரு சும்மா மேலோட்டமா ஏதோ பத்தொன்பதோ பேச கூடாது. எதுனா கூட இருக்கலாம். பட் எந்த அளவு இப்ப நேத்தை பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் இப்ப ஒரு செங்கோட்டையன் பேசுறாருன்னா ஓகே ஃபைன், நம்ம அது ஒரு மினிஸ்டர் லெவல் நினைச்சோங்க. இப்ப ஓபிஎஸ் நேத்துக்கு அந்த ஒரு பாட்டை பாடி இது சொல்றாருன்னா அது காமெடியா தான் இருக்கு, இல்ல என்ன சொல்றது எனக்கு புரியல.
இல்ல, அது ஓபிஎஸ் நேராவே சொல்லியிருக்கலாம். அந்த கொலை கொள்ளை வழக்குல வந்து என் பங்கு இருக்கு, அதுல கொஞ்சம் தயவு செஞ்சு என்னையே என் பங்குவோட பங்காளியோட குற்றவாளி ஆக்கிடாதீங்க, என்ன கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு அது நேரடியாவே பேசியிருக்கலாம்.
எக்ஸாக்ட்லி, அதான் நான் சொல்ல வரேன். சோ இந்த மாதிரி ஒரு, ஏன்னா இப்ப நீங்க அடிமை அடிமைன்னு சொல்றதுக்கு உயிரோட்டம் கொடுத்த மாதிரியே இருக்கு இந்த இவங்க பேச்சுக்கள் எல்லாமே.
சோ இப்ப சார் பேசுற டைம் கூட சொன்னீங்க 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்களா. இப்ப எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ரியல்லி அவங்க இருக்காங்களா, 1.5 கோடி மக்கள் நம்ம கிட்ட இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருது. ஏன்னா எல்லாமே ஒரு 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 பிஞ்சு எங்க இந்த செப்பரேட் செப்பரேட்டா இருந்த மாதிரி இருக்கு. நம்ம we are not together, I feel like that. நம்ம இப்ப சார் நீங்க எப்பவுமே சொல்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவீங்க, ஒருங்கிணைந்த அண்ணா திமுக, ஒன்றிணைந்த அண்ணா திமுக. It has to be. இது அப்படி இருந்தாதான் definitely we can survive. Otherwise இது எங்க போய் முடியும்னு நோபடி can guess. யாருமே நம்ம கெஸ் பண்ண முடியாது இது எந்த இடத்துல போய் நம்மள நிப்பாட்டும் அப்படின்னு. ஏன்னா எல்லாமே வந்துட்டு இப்ப ஒரு இவங்க ஒரு பாட்டுல பேசுறாங்க, அவங்க ஒரு பாட்டுல பேசுறாங்க, எல்லாம் ஆளாளுக்கு பாட்டுல ஒரு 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 யூனிட்டி இல்லாம இருந்த மாதிரியே இருக்குது. நான் என்ன சொல்றேன், இப்ப இவரு இபிஎஸ் அதுல குற்றவாளியாக இருந்தா அவருக்கு இப்ப அவருக்கு தெரியும் இல்ல, அவருக்கும் தெரியும், கடவுளுக்கும் தெரியும் அவரு குற்றவாளியா இல்லையா அப்படின்னு. அப்படி இருந்தேன்னா அவர் வந்து டெஃபினட்டா கட்சியை விட்டு இறங்கணும். இறங்கிட்டு வேற யாராவது இப்போ உங்க தலைமையில யாராவது ஒரு நல்ல ஒரு கிளீன் ஹேண்டு கையில வந்துட்டு ஏடிஎம்கே கொடுத்து அழகா ஒன்றிணைந்து போனாதான் இந்த கட்சி ஆட்சி நிலைக்குமே தவிர, ஆட்சி நம்ம வர முடியுமே தவிர, இப்படியே இதோ மாதிரி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி ஒரு நல்ல ஒரு இது கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துல நான் ஏன் அதுக்காக சொல்றேன் அப்படின்னா, வெறும் 4 4 எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய பிஜேபி அவங்க அந்த அண்ணாமலை அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க அடுத்த இதுல வந்து நாங்க தான் இது, நாங்க 150 எம்எல்ஏ பெறுவோம் அப்படி அந்த அளவு ஒரு இதோட கொடுக்குறாங்கன்னா there is something plan, ஏதோ அவங்க விட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இவங்க 75 எம்எல்ஏ வச்சுட்டு நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்றது கூட ஒரு ஆளு ஏடிஎம்கேல இருந்து இல்லை அப்படிங்கிற டைம் டெஃபினட்டா கொஞ்சம் ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம் தான். பட் இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அண்ணா திமுக வந்தாதான் நம்ம எல்லாமே நம்ம இப்படி ஒரு சர்வே பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஒரு ஒப்பீனியன்.
செல்வின் சிங் பேசுங்க
ஐயா. அதாவது இப்ப வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து புரட்சி தலைவர் வந்து ஆரம்பிச்சாரு. புரட்சி தலைவர் வந்து எந்த நோக்கத்துக்காக, அதாவது எதுக்காக ஆரம்பிச்சாரு? திமுகவை எதிரே, அதாவது திமுகவை எதிராக வச்சுதான் வந்து ஆரம்பிச்சாரு. அதோட நோக்கமே அதுதான். திமுகவில செஞ்ச தவறுகளை தட்டி கேட்கணும், கருணாநிதி செஞ்ச தவறுகளை தட்டி கேட்கணும், அப்படிதான் ஆரம்பிச்சார். ஆனா இப்போ வந்து அதோட நிலை வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து அவங்களுக்கு அடிபணிகிற மாதிரி போகுது. அதாவது நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய செங்கோட்டையன் அவங்க எல்லாம் வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து, அதாவது 1977ல இருந்து வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. அதாவது நான் ஓபிஎஸ் பேசுனது கூட பெருசா எடுக்க, ஏன்னா அவர் வந்து பிஜேபிக்கு அடிமை ஆயிட்டாரு. ஸோ இப்ப வந்து தன்னை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக இப்ப வந்து அவர் வந்து திமுகவுக்கு கூஜா தூக்குறாரு. அதனால அவரை பத்தி பெருசா ஒன்னும் பேசுறதுக்கு இல்லை. ஆனா வந்து செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது இவங்க வந்து அதாவது தப்பு செஞ்சிருக்காங்க, அது வந்து தெரியுது. இவங்க வந்து திமுகவுக்கு துதிப்பாடுறதுலயே வந்து தெரியுது இவங்க வந்து தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அதாவது தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அது எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாருமே அப்படிதான்.
அதாவது ஓபிஎஸும் சரி, எடப்பாடி, சசிகலா 3 பேருக்குமே அம்மாவுடைய மர்ம மரணத்துல வந்து தொடர்பு இருக்கு. இந்த கொலை கொள்ளை விவகாரத்திலையும் தொடர்பு இருக்கு. அதனாலதான் 3 பேரும் வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப வந்து அமைதியா இருக்கிறாங்க. சசிகலா அம்மா வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னு தெரியல. இப்போ வந்து அமைதியா இருக்கிறாங்க. அவங்க மேல ஒரு வழக்கு போடுவாங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அமைதியாயிட்டாங்க. அதாவது கட்சி வந்து அம்மா அவங்க இருந்த வரைக்கும் இந்த நிலைமை இல்ல. அம்மா இருந்திருந்தா இப்படி இவங்க பேசியிருப்பாங்களா? ஒரு மைக்கிலையாவது பேசியிருப்பாங்களா இவங்க வெளியில போயிட்டு? இப்ப வந்து இஷ்டத்துக்கு பேசுறாங்க. அதுதான் இவங்க வந்து கட்சியில வந்து உண்மையா உழைக்கக்கூடியவங்களை, உண்மையா களப்பணி செய்யறவங்களை வந்து இவங்க ஒதுக்கிட்டாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தன்னிச்சையா செயல்படணும், நம்ம வந்து இப்படி பேசலாம், இஷ்டத்துக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து எல்லாரையும் வந்து வெளியேற்றிட்டாங்க. உதாரணத்துக்கு உங்களையே சொல்லலாம். நீங்க வந்து உங்களை குறிச்சு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது 1984ல நீங்க வந்து இளம் வயதுல 23 24 வயதுல வந்து காங்கேயம் தொகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறீங்க. அதுக்கப்புறமா வந்து 89ல வந்து நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கிறீங்க. அதாவது அம்மாவும் சரி புரட்சி தலைவரும் சரி, உங்களை வந்து எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க? உங்களை வந்து உங்களை மாதிரிப்பட்டவங்க எல்லாம் எதுக்கு எடுத்தாங்கன்னா, நீங்க கட்சிக்காக உழைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிதான் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அதே போலதான் செங்கோட்டையன் அவங்களும். ஆனா வந்து அந்த மாதிரிப்பட்டவங்க இப்ப ஏன் அப்படி மாறிட்டாங்க? அதாவது அவ்வளவு தவறு செஞ்சிருக்காங்க, அதுலயே தெரியுது. அதனாலதான் திமுக அரசு வழக்கு போட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இவங்களோட சுயநலத்துக்காக, இவங்களை காப்பாத்திக்கிறதுக்காக அதிமுக அப்படின்னு ஒரு பேரை வந்து இவங்க வந்து டேமேஜ் பண்றாங்க. இப்ப வந்து 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்றாங்க. 1.5 கோடி தொண்டர்கள் வந்து அந்த உறுப்பினர் அட்டை வேணா 1.5 கோடி பேர்கிட்ட இருக்கலாம். ஆனா எல்லாரும் முழு மனதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க அப்படின்னா இல்ல. அது வந்து இவங்க வந்து போன தேர்தல்ல வந்து காசு கொடுத்து அது பண்ணி இதெல்லாமோ பண்ணி கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இதே நிலை வந்து இன்னும் நீடிச்சுன்னா இவங்க பிஜேபி கூட இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க. இந்த கட்சியை வந்து இவங்க வந்து சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த கட்சிக்கு வந்து ஒற்றை தலைமை வேணும். அது யாரா இருந்தாலும் சரி. அது அதாவது உலக வரலாற்றிலேயே வந்து ஒரு கட்சியை வந்து எல்லாருமே ஒரு தலைவர் வந்து உழைப்பாங்க, உருவாக்குவாங்க. ஆனா உலக வரலாற்றிலேயே வந்து ஒரு தொண்டர்கள் வந்து ஒரு கட்சியை உருவாக்கி நீ தலைவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவரை உருவாக்கின அவங்கள வந்து உட்கார வச்ச இது வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்துல பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்னா கண்டிப்பா வந்து தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரணும். அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா இப்போ இருக்கிற 3 பேரையும் வந்து பார்த்து பார்த்து வெறுத்து போச்சு. ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ்க்குள்ள உட்கட்சி பூசல், வெளியில வேணா அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம், உள்ள வந்து அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து கோஷ்டி பூசல் இருக்குது. அதாவது எல்லாரும் அப்படிதான். KP Munusamy எல்லாரும் பேசுறத பார்க்கும்போது எடப்பாடி மட்டும் பேசாம இருக்கிறாரு. அது ஒண்ணுதான் விஷயம். மீதி எல்லாருமே வந்து அதாவது வந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக போறாங்க. இது வந்து சரியில்லை. இவங்க வந்து அதிமுகவோட பெயரை வந்து கெடுக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து தொண்டர்கள் எல்லாரும் வந்து சீமான் பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் வந்து போன எலெக்ஷன் வரைக்கும் திமுகவை கடுமையா எதிர்த்தார். அதிமுக வந்து அதுல இருந்து பின்வாங்கிருச்சு. சோ அதனாலதான் வந்து இளைஞர்கள் எல்லாம் வந்து அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை தடுக்கணும். இன்னும் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவங்க இருந்த வரைக்கும் இருந்த அதிமுக, செயல்பட்ட அதிமுக மறுபடியும் மீண்டு வரணும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவை இருக்கணும்னு ஒரு பொதுச் செயலாளர் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். அது யாரா இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்க உங்களை மாதிரிப்பட்டவங்க வந்து அதை வந்து ஒருங்கிணைக்கணும். இந்த மாதிரி கூட்டங்களை போட்டு ஒருங்கிணைச்சு, ஏன்னா இந்த கட்சியை வந்து அதாவது அதிமுக திமுக அந்த ரெண்டும் தான் நம்பர் 1 நம்பர் 2வா வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்கணும். பாஜக அப்படிங்கிற ஒரு மதவாத சக்தி வந்து உள்ள இருந்துகிட்டு இருக்குது. அவங்க வந்து திமுகவை பேசுற அளவுக்கு கூட இவங்க பேசுறது இல்லை. அவங்க வந்து இவங்க இடத்த வந்து அப்படியே வந்து ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த செகண்ட் பிளேஸ்ங்கிற இடத்த. இவங்க வந்து அதை தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல. அவங்கள உள்ள விட்டுட்டு இவங்க வந்து இப்ப யோசிக்க மாட்டாங்க. இவங்க வந்து 2024ல யோசிப்பாங்க. 2024ல பிஜேபி சீட் ஷேரிங் பண்ணும், ஏடிஎம்கேக்கு இவ்வளவு சீட்டு தான் அப்படின்னு பிஜேபி சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். கண்டிப்பா அதுதான் வரும். அப்போதான் இவங்களுக்கு வந்து தெரியும்.
அதைத்தான் இவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நீங்க வளர்ந்துக்கங்க, நீங்க வளர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் அவர்களுக்கு வந்து இன்றைக்கு ஒத்துழைப்பு வந்து கொடுக்கிறாங்க.
கொடுக்குறாங்க, அதுதான். ம் ம்
அதிமுக என்ற இயக்கத்தை இவர்கள் வந்து சிதைக்கிறார்கள்.
ஆ
இப்ப நீங்க சொன்னீங்க, அதாவது நிறைய தொண்டர்களை ஒதுக்கிட்டாங்க அல்லது சங்கடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்றுபடுத்தி ஒரு எடப்பாடி பழனிசாமியோ, ஒரு ஓபிஎஸ்ஓ, ஒரு செங்கோட்டையனையோ, ஒரு வேலுமணியோ, ஒரு KP முனுசாமியோ, ஒரு வைத்தியலிங்கமோ அதிமுக இல்ல.
சிதைக்கிறார்கள். ம்
நீங்க சொன்ன மாதிரி அதிமுக என்பது அனைத்து தொண்டர்களாலும் வழிநடத்தப்பட்டது, உருவாக்கப்பட்டது.
ம்
அந்த தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமையை உருவாக்கி நாம் இதை வலிமையான இயக்கமாக வழிநடத்துவோம் என்பதற்காகத்தான் நம்ம இதை பத்தி எல்லாம் விரிவா பேசி அந்த தொண்டர்களை இணைத்து நம்ம இதை நடத்திட்டு இருக்கோம்.
ம் ம்.
ராமலிங்கம் பேசுங்க, பேசுங்க.
சார், நம்மளுக்கு வந்து கொடநாடு எஸ்டேட் வந்து சிபிஐ கிட்ட என்கொயரி போனோம் சார். ஒண்ணு. ரெண்டாவது, தலைமை வந்து இந்த ஜென்ஸ் தலைமையே வேணாம் சார் எங்களுக்கு. அம்மா சின்ன தலைமையா இருக்கணும். தலைமையை கண்டா தொண்டன் சந்தோஷமா இருக்கணும். லீடருங்க நடுங்கணும், ஃபர்ஸ்ட் லைன் லீடர் நடுங்கணும் தலைமையை பார்த்தா. அப்பதான் சார் அதிமுக நிலைச்சு நிற்கும். இன்னைக்கு அரிக்கிற மாதிரி அரிச்சின்னு போகுது பிஜேபியும் சீமான் கட்சி, இந்த கட்சியெல்லாம் அதிமுகவை அரிக்குதுங்க ஒரு ஒரு மூளைக்கு. அதனால ஒரு பெண்மணி சின்னம்மா வந்து தலைமை ஏற்கணும். இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து ஒரு வார்டு பிரசிடென்டா இருக்கிறேன் ஏடிஎம்கேல இருந்தாலும்.
இல்ல, அதாவது ஒரு நிமிஷம், ஒரு விஷயத்தை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு தண்டனை பெற்ற குற்றவாளி இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வரவே முடியாது.
நீங்க நினைக்கிற மாதிரி சசிகலாவை கண்டு அஞ்சி நடுங்குறாங்கன்னா, அமமுக வந்து சசிகலாவால உருவாக்கப்பட்டது, சசிகலாவே தலைமை பொறுப்புல கொண்டது. ஏன் அமமுக விளங்கல சொல்லுங்க? ஏன் அமமுக மக்கள் ஓட்டு போடல?
சரி, அந்த அம்மா நிக்க வைக்கட்டும் சார். சார், அம்மா இருக்கும்போது இவங்க எப்படி கூட வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த அம்மா ஒரு ஆளை நிக்க வைக்க சொல்லுங்க. இந்த அம்மா கூட வச்சுக்க சொல்லுங்க, வண்டியில போலாம் கூட. அம்மா இருக்கும்போது வண்டியில சின்னம்மா போல, அது மாதிரி இந்த அம்மா ஒரு ஆளு, சின்னம்மா வந்து யாரையாவது ஒருத்தர் தலைமை ஏத்துக்க வச்சுக்க சொல்லுங்க.
யாரு
அதிமுகவை கைப்பற்றி தலைமை ஏத்துக்க வைக்க சொல்லணும்.
பாருங்க,
சின்னம்மா கூட இருக்கணும்.
சசிகலாவால நியமிக்கப்படுறவங்க தான் அதிமுக தலைமைன்னு இல்ல, அனைத்து தொண்டர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் தான் அதிமுக தலைமை. சசிகலாவால நியமிக்கப்பட்ட எடப்பாடி
சார் சார் சார், இது வந்து தவறு சார்.
பழனிசாமி லட்சணம் என்ன என்பதைத்தான் இப்ப நாடு பார்த்துக்கிட்டு இருக்குது இல்ல. சசிகலா சொல்லி இந்த கொலையை செஞ்சாரா? சசிகலா சொல்லி இந்த கொலைக்கு அவர் உடந்தையாக இருந்தாரா? சசிகலா சம்பந்தப்பட்ட பத்திரங்கள் அங்கிருந்து வெளியில எடுப்பதற்காக இந்த சம்பவங்கள் வந்து நடந்ததா? ஏன் சசிகலா வந்து வாய்மூடி மௌனியா இருக்காங்க? ஏன் இதை பத்தி பேசல? இது வரைக்கும் சசிகலா பாரதிய ஜனதா கட்சியை பத்தி எதிர்த்து ஏதாவது பேசியிருக்காங்களா? திமுகவை எதிர்த்து ஏதாவது வந்து பேசியிருக்காங்களா? நீங்க சசிகலா ஆதரிக்கிறதுனா போய் ஆதரிங்க. அமமுக இருந்தவங்க ஏன் செதறி ஓடுறான்? இந்த அம்மா தண்டனை பெற்ற குற்றவாளியை வச்சா இந்த கட்சி விளங்காதுன்னு சொல்லிட்டு ஓடுறான். அப்ப இந்த கட்சியை அழிக்கிறதுக்கு இன்னும் அந்த அம்மாவை கொண்டு வந்து வைக்கணுங்கிறீங்க. அம்மாவை கட்சியில சேர்த்துக்கலாங்க, அவங்க ஆதரவாளர்களை இணைச்சு நம்ம ஒன்னா பயணிக்கலாங்கன்னா சரி. நம்ம என்ன அடியாள் படையா நடத்துறோம்? அந்த அம்மா சொர்ணாக்காவா? சொர்ணாக்கா வந்து நின்னா எல்லாரும் நடுக்குவாங்க அப்படிங்கிறது. பேசுங்க அஜித் குமார், பேசுங்க தம்பி.
சார், எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். அதாவது என்னன்னா, ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேல இருக்காரா DMK இருக்காரா?
அவருக்கே அது சந்தேகமா இருக்கு தம்பி.
அடுத்து இன்னொன்னு என்னன்னா, அதாவது நாங்க அதிமுக இருக்க ஒரு லீடர் எல்லாருமே வந்து பார்த்த ஒரு நடந்தாலே ஒரு சிங்கம் நடக்கிற மாதிரி இருக்கும். இங்க பார்த்தா எல்லாரும் பதையை தூக்கிட்டு வெளியில உட்கார்ந்து போராட்டம் பண்ணுங்க. ஒரு முன்னாள் சிங்கம், ஒரு முன்னாள் துணை முதலமைச்சர், அவர் பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கூடிய ஒரு என்ன சொல்ற மந்திரிகள் ஃபுல்லா ரோட்ல உட்கார்ந்துருக்காங்க மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. என்ன சொல்றதுன்னு ஒண்ணும் தெரியல. அதிமுக என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு எதிர்கட்சி தலைவரா என்ன கேள்வி எடுக்கணுமோ அந்த கேள்வி எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாரு. சும்மா சும்மா போன தடவை தான் அவர் சட்டையை கிழிச்சிட்டு வெளியில வந்தாருன்னா இவங்க அதுக்கு மேல பதையை தூக்கிட்டு வெளியில வராங்க. நீங்க தான் ஏதாவது சொல்லணும் இதை.
அதாவது எப்படி பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த பதாதைகளை வெளியில வச்சுட்டு பதறினாரோ, கொஞ்சம் கூட அதுக்கு குறைவு இல்லாம ஓ பன்னீர்செல்வம் வந்து நேற்று பதறிட்டார். வேலுமணி ஊழல் வழக்குல போன மாதிரி வந்து என்ன எதுவும் பண்ணிடாதீங்க என்பதற்கு செங்கோட்டையன் வந்து நேற்று அஸ்திவாரம் போட்டார். அதே மாதிரிதான் KP முனுசாமியும். அதனால இன்றைக்கு அந்த சட்டமன்றத்துக்குள்ள இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்களை நம்பி இந்த தொண்டர்கள் இல்ல. இந்த இவர்களால அதிமுக மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக்குவது என்பது வந்து கடினம். அதற்காக சசிகலா அப்படின்னா வந்து சரியா வந்து வராது. ஏன்னா சசிகலா சொல்லித்தான் இதே நடந்திருக்கணும். இன்னும் அம்மாவுடைய மரணத்துல இருக்கிற மர்மமே வெளியில வரல. அதனால தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட்டு தொண்டர்கள் விரும்புகிற வகையில இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும்,
கட்டாயமா வரணும். அது வந்து அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து மற்ற மாற்று கட்சிக்கு போகாத அளவுக்கு நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் தான் கட்டாயமா வந்து இந்த வழி நடத்தணும். ஏன்னா உங்க மீட்டிங் நான் தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க தான் வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கணும். ஏன்னா தொண்டர்கள் வந்து போயிடுறாங்க. ஏன்னா வந்து தலைமை சரியில்லை, ஒற்றை தலைமையும் இல்லை, தலைமையில இருக்கிறவங்களும் சரியில்லை. ஸோ இதுக்கான ஒரு வழியை வந்து நீங்க வகுக்கணும். ரெண்டாவது இருக்கிற ஒன்று தொண்டர்களை ஃபுல்லா நீங்க ஒன்றிணைக்கணும். இது மாதிரி நீங்க பல மீட்டிங்ல வந்து நீங்க போட்டுட்டு நீங்க விவாதிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க நன்றி. ஏன்னா நீங்க ஒரு உண்மையான தொண்டன்றது வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மீட்டிங்ல அப்படிதான் நான் பாக்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரமேஷ் விராலிமலை பேசுங்க தம்பி.
இந்த உங்களுடைய மீட்டிங் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கேன் சார். உங்களுடைய பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால உங்களுடைய நேர்மை மாதிரி இந்த தலைமைக்கு யாரும் கிடைக்கல. உங்களுடைய நேர்மையான பேச்சுக்கு தான் ஆர்வப்பட்டேன். உங்க மாதிரி ஒரு தலைமையை கொண்டு வரணும். இருக்கிறவங்க பூரா சுயநலத்துக்காகவே கட்சி நடத்துற மாதிரி இருக்கு. அந்த அம்மா இறந்ததுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த கட்சியில இருக்கவே எனக்கு இதுவரையும் வீட்லயும் முடங்கிதான் இருக்கேன். முன்னாடி ஒரு 10-15 வருஷம் கட்சியில அதிக சீனியரா போயிட்டு இருந்தேன் நானு. ஆமா, விஜயபாஸ்கர் ரொம்ப அவரோட தம்பி மாதிரியே தான் நான் செயல்பட்டு இருந்தேன். அவர் அம்மா இருந்ததுக்கு முன்னாடி அந்த அவரோட கூட போற விருப்பம் எனக்கு வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் உங்க மீட்டிங் பார்த்தா எனக்கு உங்களுடைய ஆர்வம் எனக்கு வந்துச்சு. ஒரு நேர்மையா பேசுறாங்க. ஏன்னா நீங்க உங்க வார்த்தை ஒரு வார்த்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கு எனக்கு. ஏன்னா அடிமட்ட தொண்டர்களால உருவாக்கணும் அந்த இயக்கத்தை அப்படிங்கிறீங்க. உங்க மீட்டிங்ல இருந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த பிஜேபி ஆட்சி இல்லைன்னா உங்களுடைய தலைமையை ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. இப்ப அதிமுக இயக்கக்கூடிய இயக்கமே வந்து பிஜேபி இயக்கம் தான் இயக்கிட்டு இருக்கா, aiadmk இயக்கம் இல்ல.
சரி, நம்ம செய்வோம். பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா சொர்ண கட்டவங்களா இருக்கணும், இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரி அடிமைகளா இருக்கணும், அது மாதிரி இருக்கிறவங்க தான் அதிமுகவுக்கு தலைமைக்கு வரணும் என்பதுதான் அவங்க.
ஆமா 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 ஆமா.
அதிமுக தலைமை என்பது சிங்கம் போல இருக்கிறவங்க தான் அதிமுகவுக்கு தலைமை ஏற்று இருக்கிறாங்களே ஒழிய அடிமைகளாக இருந்தவங்க வந்து தலைமை ஏற்கிறது இல்ல.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.